நல்ல மனைவி அமைவதற்கு துவா செய்யணும். வாலிபர்கள், திருமணமாகாதவர்கள் திருமணத்துக்கு முன்னால முதல்ல நல்ல மனைவிக்கு துவா கேட்கணும். யா அல்லாஹ் எனக்கு நல்ல துணையை தருவாயாக என்று துவா செய்கிறது. இந்த துவா கபூல் ஆகணும் என்று அல்லாட்ட கேட்கணும். அந்த மாதிரி துவா இல்லாம ஏதோ பெற்றோர்கள் பார்த்தாங்க, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரச்சனை என்று நிறைய வேடிக்கைகள் நம்ம பார்க்குறோம். இப்போ திருமணத்துக்கு முன்னால் நல்ல மனைவிக்கு அல்லாட்ட திரும்ப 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 துவா செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு நல்ல துணையை கொடுன்னு சொல்லி. ஒரு நல்ல மனைவி என்பது செல்வத்தை வைத்து அழகை வைத்து கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நல்ல கணவன் மனைவி யாருன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா சில கணவன் மனைவியை பார்த்து அல்லாஹ் ரசிக்கிறான், அவங்கள பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான், அவங்க மீது அல்லாஹ் கருணை புரிகிறான். ஒரு கணவர் முதலில் எழுந்திருத்து மனைவி எழுப்புறாரு, காலையில் எழுந்திருக்கலன்னா மனைவி மீது தண்ணியை தெளிக்கிறாரு. ரெண்டு பேரும் எஞ்சி ரெண்டு ரக்கா தொழுகிறாங்கன்னு சொன்னால் இந்த கணவன் மனைவியை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். ஒரு பெண் முதல்ல எஞ்சாங்க, கணவர் தூங்குறாரு, எழுப்பி விட்டாங்க, எழுந்திருக்கலையா தண்ணி தெளிச்சு விட்டாங்க, ரெண்டு பேரும் எஞ்சி தொழுதாங்க, இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை இறங்கட்டுமாக. இவங்க தான் நல்ல கணவன் மனைவி. அவருக்கு இவர், இவருக்கு அவர், நல்ல விஷயங்கள்ல ஒத்துழைக்கிறவங்க, மார்க்க விஷயங்கள்ல ஒத்துழைக்கிறவங்க. இந்த மாதிரி மனைவி ஒரு மனுஷனுக்கு உலகத்துல கிடைச்சிட்டா உலகமே அவனுக்கு சொர்க்கம்தான், உலகமே அவனுக்கு சொர்க்கம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபித் துன்யா ஹசனா, உலகத்துல ஹசனான்னு சொன்னா நல்ல மனைவி தான் சொன்னான். நல்ல மனைவி கிடைச்சா இந்த உலகத்துல எல்லாமே கிடைத்த மாதிரி. அருமையானவர்களே, இந்த மூன்றுமே கிடைச்ச பிறகு உங்களுக்கு எந்த பாக்கியம் கிடைக்காம இருக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ அல்லாஹ் முஸ்லிம்கள்ல எவ்வளோ பேருக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். காஃபிருக்கு அந்த பாக்கியம் இருக்குதா? இல்லை. அவன் எந்த நன்மையும் பெறாதவன், எந்த ஹைரும் இல்லை. இதெல்லாம் உலகத்துல முஸ்லிம்களுக்கு தரப்பட்ட நியாமத்துகள். மறுமையில எடுத்துக்கொண்டால் மறுமையில அல்லாஹுடைய அற்கொடைகளை பெறக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம் மாதிரி யாருமே கிடையாது. நிறைய ஹதீசுகளை சொல்லலாம், நேரம் ஆயிடுச்சு. ஹஜ்ரத் இப்னு மசூத் அவர்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, மறுமையில அல்லாஹ் முஸ்லிம்களை தனித்தனியாக தான் விசாரிப்பான். அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத்து பாருங்க, எல்லாரும் முன்னாலையும் விசாரிக்க மாட்டான். நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணியிருக்கிறோம், ஆனால் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். அல்லாஹ் தனியாக கூப்பிடுவான், அல்லாஹ் தனியாக அழைப்பான். உங்கள் பேர் அப்துல் காதிரா, வாப்பா அப்துல் காதிர். கூப்பிட்டு அல்லாஹாலா எல்லா பாவத்தையும் காட்டுவான், இதெல்லாம் செஞ்சியான்னு சொல்லி. அவர் நினப்பாரான், தொலைஞ்சது முடிஞ்சு போச்சு, எல்லாம் கதை முடிஞ்சு, அவ்வளோதான், எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அல்லாஹ் காட்டிட்டான்னு சொல்லி. இப்படி நினைக்கும் போதே அல்லாஹ் கேட்பானா, உலகத்திலே இதெல்லாம் நான் மறைச்சிட்டேன், இங்கேயே நான் மறைச்சிட்டேன், உலகத்திலேயும் மறைச்சிட்டேன், இங்கேயே மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவானா. கூப்பிட்டு சொல்லுவான், உன்னுடைய பாவத்தை பூரா நன்மையாக மாற்றிட்டேன், போய் சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிடுவான். இதெல்லாம் மோமின்களுக்கு மறுமையில் வழங்கக்கூடிய நியாமத்துகள் கொஞ்சமல்ல. ஹஜ்ரத் இப்னு மசூத் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு அடியானுடைய ஒரு முஸ்லிமுடைய நன்மை தீமைகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கப்படும்.
நன்மைகள் பூரா ஒன்றுக்கு பத்து, ஒன்றுக்கு பத்து, ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். ஒரு நன்மை செஞ்சால் பத்து. பாவங்கள் அப்படி இல்லை, ஒன்றுனா ஒன்று தான். பாவங்கள் பூரா ஒன்றுனா ஒன்று தான். இதில் பெரும்பாலான முஸ்லிம்கள் ஒன்றுக்கு பத்து இல்லையா தப்பிச்சிருவாங்க, எப்படியோ தப்பிச்சிருவாங்க. சில பேருடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, நன்மை தீமை எல்லாம் சமமாகி சொர்க்கத்துக்கு போகலாம் நரகத்துக்கு போகலாங்கிற அளவுக்கு நிலைமை, அந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருப்பான். கடைசியில் ஒரே ஒரு நன்மை இருக்குமா, ஒரு நன்மை. அல்லாஹ் சொல்லுவானா, இந்த நன்மையை பன்மடங்காக்குங்க. அல்லாஹ் அவன் அவன் நாடியதை செய்கிறவன், ஒரே ஒரு நன்மையை பன்மடமாக்கி சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்கன்றுவான். இதெல்லாம் மூமின்களுடைய நிலைமை. காஃபிர்களுடைய நிலைமை என்ன? ஹதீஸ்ல வருது, காஃபிர்கள் என்ன நிலைக்கு தள்ளப்படுவாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் நாம அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அழகான ஒரு தீனை கொடுத்துருக்கிறான் என்பதை நினைத்து நாம நன்றி செலுத்தணும். ஏதோ சில விஷயங்களால அல்லாஹ் கைவிட்டு விட்டான்னு நினைக்கிறது இருக்குது, ரொம்ப அபாயகரமான சிந்தனை இல்லையா? காஃபிர்களுடைய நிலைமையை பற்றி ஆயத்துகள் ஹதீஸுகள் நிறைய வருது. நரகத்தின் கொடூரத்தை பற்றி நிறைய சொன்னாங்க. அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். நரகம் அப்படிங்கிறது பெருமானார் சொன்னாங்க, ஆயிரம் வருஷம் மூட்டப்பட்டது நரகம், ஆயிரம் வருஷம். இப்போ அது வந்து சிவப்பாயிடுச்சு. இன்னொரு ஆயிரம் வருஷம் மூட்டப்பட்டது நரகம் வெள்ளையாயிடுச்சு. இன்னொரு ஆயிரம் வருஷம் மூட்டப்பட்டது நரகம் கருப்பாயிடுச்சு. இப்ப நரகம் என்பது காரிருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரகத்துல காபிர்கள் போடப்படுவாங்க. அந்த நரகத்தை எழுபதாயிரம் சங்கிலிகள் போட்டு இழுத்து கொண்டு வரப்படும். ஒவ்வொரு சங்கிலியோடும் எழுபதாயிரம் மலக்குகள் இருப்பாங்க. காபிர்களை உள்ள போட்டு எல்லாம் அடைக்கப்படும், எல்லா கதவுகளும் அடைக்கப்படும், வெளியில வர முடியாது. இதுதான் அவங்களுக்கு அங்கே தரப்படுகின்ற வேதனைகள். பல்வேறு ஹதீசுகள் அவங்க எப்படியெல்லாம் கதறுவாங்க, கூச்சலிடுவாங்க, இதை நாம நினைக்கணும். அல்லாஹ் அந்த மறுமையில எவ்வளவு பெரிய பாக்கியமிக்க சமுதாயமாக அல்லாஹ் இந்த உம்மத்தை ஆக்கியிருக்கிறான் என்று நாம எண்ணி பார்க்கணும். எனவே அருமையானவர்களே, நாட்டில் நடக்கிற சம்பவங்கள், அரசியல் நிகழ்வுகள் இதெல்லாம் வைத்து அல்லாஹ் நம்மளை கைவிட்டு விடமா விட்டுட்டான்னு நினைக்கக்கூடாது. பெருமானாருடைய வாழ்க்கையிலும் அப்படியெல்லாம் சில சந்தர்ப்பங்கள் வந்தது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வருவதில் கொஞ்சம் லேட்டாச்சு, தாமதமாச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சில நேரங்களில் அடிக்கடி வருவாங்க, சில நேரங்களில் கால இடைவெளி விட்டு வருவாங்க. பெருமானாருக்கு ஆசை, அடிக்கடி ஜிப்ரீல் வந்து ஆறுதலாக இருக்கும் இல்லையா, ஆசை. கொஞ்ச நாளாக வருகை தாமதமாகி போச்சு. உடனே காபிர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்க சொன்ன வார்த்தை, முஹம்மதை அவருடைய ஷைத்தான் கைவிட்டு விட்டான்னு சொன்னாங்க. இது காபிர்கள் சொன்னது. இப்போ பெருமானாருக்கு ரொம்ப வேதனை. அப்பதான் இந்த ஆயத்து இறங்கியது, வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா. முற்பகல் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக அல்லாஹ் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மீது அல்லாஹ் கோபப்படவும் இல்லை. அப்போ அந்த ஆயத்தில் அல்லாஹ் பெருமானாருக்கு ஆறுதல் சொன்னான். இப்போ அதே போல தான் நமக்கு வெற்றி த பின்தங்குவது இல்லையா? இப்போ கஸ்ஸாவுடைய விஷயங்களை பார்க்குறாங்க, ஏன் முஸ்லிம்களுக்கு வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று கூட ஒரு ஹசரத் என்ன சொன்னார். அதில் சில பாமரர்கள் கேட்குறாங்க, அஞ்சு நேரம் தொழுகையில் துவா பண்ணுறீங்க, எதுலையோ துவா செய்கிறீங்க, அல்லாஹ் ஏன் வெற்றி கொடுக்க மாட்டேங்கிறான்? அப்படி பேசவே கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இந்த சூறா இறங்குச்சு. அல்லாஹ் கைவிட்டானா? அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது கோபம் அடைந்தானா? இல்லை. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டதாக அல்ல, நமக்கும் சொல்லப்பட்டது. அல்லாஹ் இந்த உம்மத்தை கைவிடவும் மாட்டான், இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் அதிருப்தி அடவும் மாட்டான். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு விரும்புகிற எல்லாவற்றையும் கொடுத்து கண்குளிர்ச்சி அடைய செய்வான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அதனால சில நிகழ்வுகள் உலகத்துல அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு காலண்டர், ஒரு டைம் இருக்குது, அது வரைக்கும் இதெல்லாம் நடக்கும். இறுதியில எல்லா நிலைகளிலும் முஸ்லிம்களுக்கு தான் மகிழ்ச்சி, முஸ்லிம்களுக்கு தான் நல்ல முடிவு. இதை குர்ஆன் அழகா சொல்லிரும், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்கு தான் நல்ல முடிவு.